மூன்றாவதாக Masjidul Aqsa, அந்த Masjidul Aqsa ஹுத்பா ஷேக் முகமது சலீம் ஹபீப் அவர்கள். ஹுத்பாவுடைய தலைப்பு நன்மை ஏவுதல், தீமையை தடுத்தல், உம்மத்துடைய விமோசனம். நன்மை ஏவுவதும் தீமையை தடுக்கின்ற பணியை, இந்த பிரச்சார பணி, நல்பணியை செய்வதுதான் இந்த உம்மத்துடைய சமுதாயத்துடைய விமோசனம், ஈடேற்றம் என்ற தலைப்பிலே ஆராஃப் நூ ஹம்சலாத்தா கூட சிரிப்பினால் ஆராஃபுடைய நூற்றி ஐம்பத்தி ஏழாம் சொன்னார்கள். அவர்கள் நன்மை ஏவுவார்கள், அவர்களுக்கு அல்லாஹ் ஹம்சலா நன்மை ஏவுவார்கள், தீமையை தடுக்கிறார்கள். அதே போன்று மோமியங்கள், மோமினான ஆண் பெண்கள் ஒருவருக்கு ஒரு நண்பர்கள் நன்மை ஏவுவார்கள், தீமையை விட்டும் தடுப்பார்கள். தௌபா எழுபத்தி ஓராவது வசனம். அதே போல் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸை சொன்னார்கள், என்னுடைய உம்மத்திலே ஒரு கூட்டம் எப்பொழுதுமே முன்னோர்களுடைய கூலிகள் போன்றது அவர்களுக்கு கொடுக்கப்படும். ஏன் தெரியுமா? அவர்கள் பாவத்தை பாவமாக கருதி அதை தடுப்பார்கள். எனவே மக்க முஸ்லீம்களே, பொதுவாக ரப்பை பயந்து கொள்ளுங்கள். எப்பொழுதுமே பாவங்களில் ஈடுபடுவது, பாவங்களை நீங்கள் அங்கீகரிப்பை விட்டு தவிர்த்து கொள்ளுங்கள். நீங்கள் அநியாயம் இழைத்தவர்களுக்கு மாத்திரம் குறிப்பாக வர வராமல் எல்லோரையும் அடைய வைத்துக் கொள்கின்ற, எல்லோருக்கும் வருகின்ற அப்படியான ஃபித்னாவை, சோதனை, தண்டனை பயந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் கடுமையாக தண்டிக்கக்கூடிய என்ற உணர்வோடு வாழுங்கள். அன்பால் இருபத்தைந்து வசனம். அதே போல் முஸ்லீம்களை பெரிய பொடுபோக்காக நாம் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பாவம் என்ன தெரியுமா? அல்லாஹ்வுடைய சட்டம், அல்லாஹ்வுடைய மார்க்க சட்டத்தை விட்டும் நீங்கி புறந்தள்ளி நடப்பது. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு இறக்கி வைத்த குர்ஆன் மூலம், அவருடைய ஹதீஸ்கள் மூலம் அல்லாஹ் காட்டிய அப்படியான முறை. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஹதீஸுகள் குர்ஆனை விட்டு ஒதுங்கி நடப்பது ஆகப்பெரிய ஒரு பெரும் பாவம். அதே நேரம் உஸ்மான் ரலியல்லாஹு சொல்லக்கூடிய ஹதீஸ் நாம் வாழ்கின்ற காலத்துக்கு பொருத்தமான சில வேளை அல்லாஹ் இந்த குர்ஆன் மூலம் தடுக்காத தடுத்து நிறுத்த விடயங்களை அரசருடைய அடக்கியாண்மை மூலம், அதிகாரத்தின் மூலம் தடுத்து நிறுத்துவான். அந்த குர்ஆனை விட ஆட்சி அதிகாரங்களை கட்டுப்படக்கூடிய நிலைமை ஏற்படும் என்ற ஹதீஸை கருத்தை சொல்கிறார்கள். முஹம்மது பின்பற்றக்கூடிய குர்ஆனுடையவர்களை, இஸ்லாமியர்களை பொதுவாக நாங்கள் இன்று பார்க்கவில்லையா? குர்ஆன் குர்ஆனிய சட்டம் புறக்கணிக்கப்படுகிறது, நபியுடைய வழிமுறை புறக்கணிக்கப்படுகிறது. அது எல்லா இடங்களிலும், நிறுவனங்களிலும் தான், கல் கலாபீடங்களிலும் தான், என்ன அதே போன்று காரியாலயங்களிலும் தான், எல்லா துறைகளிலும், எல்லா தொழில் துறைகள் எல்லாவற்றிலும் மார்க்கம் பின்தள்ளப்படுகிறது, புறந்தள்ளப்படுகிறது. இஸ்லாத்துக்கு மாற்றமான வழிமுறைகள் தான் முதன்மைப்படுத்தப்படுகிறது. இது இதை யார் பார்த்து கொண்டிருப்பதா? இதை தடுப்பதில்லையா? இதற்கு மாற்றமான நன்மை ஏவுவதில்லையா? எங்கே படைப்பினங்களோடு அன்பு காட்டக்கூடியவர்கள், நன்மை ஏவக்கூடியவர்கள், தீமை தடுக்கக்கூடியவர்கள்? மூமிங்களை பொதுவாக உங்களை நீங்கள் உங்களுடைய உயிர்களை, மானங்களை, மரியாதை, சொத்துக்களை பாதுகாப்பது உங்களுடைய கடமை. அது உண்மையிலே நீங்கள் அதிலே உங்களுடைய வாழ்க்கை முழுக்க ஈடுபடுவது என்பது கட்டாயம். என்றாலும் அந்த மான் அந்த விடயங்களை செய்வதற்கு நீங்கள் எல்லோரும் பாவங்களை தவிர தடுக்கின்ற பணியில் ஈடுபட்டால் தான் அதை நீங்கள் பாதுகாக்க முடியும். பாவங்களை தடுக்கும் பொழுதுதான் உங்களுடைய உயிருக்கும் பாதுகாப்பு, மானத்துக்கும் பாதுகாப்பு, சொத்துக்களுக்கும் பாதுகாப்பு. பாவங்களை தடுக்காமல் விட்டால் பாவங்களினூடாக இவைகளுக்கு பங்கம் விளைவிக்கப்படும் என்று சொல்லிவிட்டு பாருங்கள். முஸ்லிமான முஸ்லீம் யுவதிகளை பற்றி நீங்கள் எனக்கு என்ன சொல்ல முடியும்? அவர்கள் உண்மையிலே தன்னை மறைத்து வாழ்கிறார்களா? ஒழுக்கமாக வாழ்கிறார்களா? இன்றைய காலம் என்ன? அவர்கள் த பெண்களை பாருங்கள், கண கணவன்மார்களை கட்டுப்படுகிறார்களா? கணவன்மார்களை அடிப்படையில் நடக்கிறார்களா? இனபந்துக்களை மக்கள் சேர்ந்து நடக்கிறார்களா? குடும்பத்தை உறவுகளை ஒட்டி நடக்கிறார்களா? பாருங்கள், முஸ்லிம்களுடைய இளம் சமுதாயத்தை பாருங்கள், அல்லாஹ்வுக்கு ரசூலை கட்டுப்பட்டு வாழ்கிறார்களா? இதை பார்த்து நீங்கள் பிள்ளைகளுடைய விடயத்திலே தர அவருடைய பராமரிப்பிலே கண்காணிப்பிலே நீங்கள் கவனம் செலுத்துவதில்லையா? எப்படிப்பட்ட ஒரு காலத்தில் வாழ்கிறோம். எனவே நீங்கள் நாளை ரப்பிடத்தில் என்ன சொல்ல போகிறீர்கள்? இதை செய்யாமல் போய் அல்லாஹ்வை சந்தித்தால் என்ன சொல்ல போகிறீர்கள்? மக்களும் கற்களும் வெறிகொல்லிகளாக இருக்கக்கூடிய நரக நெருப்பில் விட்டு தவிர்ந்து கொள்ள, உங்களை குடும்பத்தை பாதுகாக்காமல் நன்மை ஏவாமல் தீமையை தடுக்காமல் போய் அல்லாஹ்விடம் என்ன பதில் சொல்ல போகிறீர்கள்? எங்கே நன்மை, எங்கே நன்மையை விரும்புகின்ற பண்பு, நன்மை ஏவுகின்ற பண்பு, தீமையை வெறுத்து தீமையை தடுக்கின்ற பண்புகள், அல்லாஹ்வை ஈமான் கொண்டவர்களாகவும் நன்மை எதிர்பார்த்தவர்களாகவும் எங்கே என்று கேட்டுவிட்டு, பொதுவாக உங்களுடைய இஸ்லாத்துடைய வட்டத்திலிருந்து வட்டத்தை விட்டு உங்களுடைய குடும்பங்கள் ஒதுங்கி செல்வதை நீங்கள் பார்க்கவில்லையா? உங்களுக்கு விளங்குவதில்லையா? கெட்ட பண்புகள், கெட்ட நடவடிக்கைகள், என்ன கெட்ட கலாச்சாரங்கள் உங்களுடைய ஆண் பெண்கள் இளம் யுவதிகள் மத்தியிலே பரவுவதை நீங்கள் பார்க்கவில்லையா? எங்கே இவர்களுக்கு நீங்கள் நன்மையை படித்துக் கொடுப்பது, தீமையை தடுப்பதில்லையா? இதை பார்த்து கொண்டிருப்பதா? இப்படியான விடயங்கள் பரவும் பொழுது நீங்கள் அதை அங்கீகரிப்பதா? எனவே நீங்கள் பாருங்கள், உங்களுடைய சகோதரருக்கு அநியாயம் இழைக்கக்கூடிய சகோதரருக்கும் உதவி செய்யுங்க, அநியாயம் இழைக்கப்பட்டவருக்கும் உதவி செய்யுங்க. கேட்கப்பட்டது அநியாயம் இழைக்கப்பட்டவருக்கு உதவி செய்வது சரி, அநியாயம் இழைக்கக்கூடியவருக்கு என்ன உதவி? அநியாயக்காரனுக்கு என்ன உதவி? அவனை நீங்கள் தடுத்து நிறுத்த வேண்டும் அல்லவா? அநியாயக்காரனை அநியாயம் செய்வதை விட்டு தடுத்து நிறுத்துவது, அவனை நீங்கள் அந்த அநியாயத்திலிருந்து த தவிர வைப்பது, அவனுக்கு அநியாயத்தை விட்டு தவிர்க்கின்ற வழிகளை காட்டிக் கொடுப்பது அவனுக்கு செய்கின்ற உதவி. எனவே இதைத்தான் நான் உங்களுக்கு பேசிக் கொண்டு வருகிறேன். நன்மையை நீங்கள் ஏவ வேண்டும், தீமைகளை தடுக்க வேண்டும். உண்மையிலே அது ஒரு சொறி சொரிச்சல் போன்றுதான், ஒரு தேமல் போன்று பரவக்கூடியது அந்த தீமைகள். விட்டுவிட்டால் பரவிவிடும், அது கூடிய சீக்கிரம் பரவிவிடும். எனவே நாங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், நல்லா பயப்பட வேண்டும். எப்பொழுதுமே தன் நன்மைகளை நாங்கள் பரப்பிக்கொண்டே இருக்க வேண்டும், ஏவிக்கொண்டே இருக்க வேண்டும், பிரச்சாரம் செய்து கொண்டே இருக்க வேண்டும், தீமைகளை தடுத்து கொண்டே இருக்க வேண்டும். மூமின்களை பொதுவாக கோபத்தையும் ஆச்சரியத்தையும் தூண்டக்கூடியதான் நான் என்று பார்க்கக்கூடிய ஒரு நிலைமை தான். பொதுவாக பாவங்களை அழகாக கருதுகிறார்கள், நல்ல சிறப்பாக கண்ணியமாக பார்க்கிறார்கள். எப்பொழுதுமே அவர்களுக்கு நன்மைகள் கோபமூட்டுகின்றன, நன்மைகள் பிடிக்காது, பாவங்கள் விருப்பமாக இருக்கிறது. அவர்கள் கெட்ட கூட்டமாக இருக்கிறார்கள். தொழுதாலும் நோன்பு பிடித்தாலும் நன்மைகளை அங்கீகரிக்காமல் பாவங்களை அங்கீகரிப்பது, பாவங்களை சரி காண்பது, நோன்பு பிடித்து அஜி செய்து தொழுதாலும் அது அவர்களை நாங்கள் கெட்ட கூட்டம் என்று தான் சொல்லுவோமே. நன்மை ஏவாவிட்டால் அவர்கள் நாங்கள் தொழுகிறோம், நாங்கள் நோன்பு நோக்கிறோம், பாவம் செய்வர்கள் செய்யட்டும், பாவம் நடக்கட்டும் என்று விட்ட விடக்கூடியவர்கள் கெட்ட கூட்டம். எனவே அது ஈடேற்றம் என்ன? நம்மை பாதுகாப்பது, சமூகத்தை பாதுகாப்பது, அல்லாஹ்வுடைய பாரிய கோபங்கள் நம்ம இறங்கி விடாமல் நாம் பாதுகாக்க வேண்டும். மக்களே, நிச்சயம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ், மக்களே நிச்சயம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு சொல்கிறான், நன்மை ஏவுங்கள், தீமையை விட்டு தடுங்கள், பாவங்களை தடுங்கள். எதற்கு முன்னால் நீங்கள் நன்மை ஏவாமல் தீமையை தடுக்காமல் அப்படியே விட்டுவிட்டால், உதாசீனம் செய்துவிட்டால் அந்த பணியை நீங்கள் என்ன துவா கேட்பீர்கள், நான் உங்களுடைய துவாவை ஏற்றுக்கொள்ள மாட்டேன். என்னிடம் நீங்கள் உதவிகளை தேடுவீர்கள், உங்களுடைய தேவைகளை முன்வைப்பீர்கள், நான் உங்களுக்கு தர மாட்டேன். என்னிடம் உதவி தேடுவீர்கள், உதவி செய்ய மாட்டேன். பாருங்கள், நன்மையை ஏவுங்கள், தீமையை தடுங்கள். இந்த மூன்று தண்டனைகள் உங்களுக்கு வர முன்னால் நீங்கள் இதை செய்யுங்கள். இதை செய்யும் காலமெல்லாம் இந்த தண்டனை இருக்காது. துவா கபூலாகும், உதவி கிடைக்கும், அல்லாஹ் கேட்டதை தருவான்.
நன்மை ஏவாமல் தீமையை விட்டு மக்களை பாவங்களை தடுக்காமல் நீங்கள் விட்டு விடு அந்த பணியை விட்டு விடுவீர்கள் என்றால் மூன்று தண்டனை. அதை நீங்கள் உங்களுக்கு அந்த மூன்று தண்டனைகளும் என்புறமிருந்து கிடைக்க முன்னால் இந்த பணியை நீங்கள் இந்த தாவத்துடைய பிரச்சார பணியை மேற்கொள்ளுங்கள். மஸ்ஜிதுல் அக்ஸாவுடைய ரப்பின் மீது சத்தியமாக இதான் முஸ்லீம்களுடைய நிலைமை இந்த காலத்திலே அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன், அல்லாஹ் சிறந்த பாதுகாவலன் பொறுப்புதாரி. வானங்களுடைய கதவுல மூடப்பட்டிருக்கிற துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவது குறைவாகிவிட்டது. நன்மையை ஏவுவதை விட்டுவிட்டோம், துவா கபூல் ஆவதில்லை. கேட்கிறோம், கிடைப்பதில்லை. உதவி தேடுகிறோம், உதவி கிடைப்பதில்லை. நல்லா தான் சொல்லிவிட்டான் ஹதீஸ் குதுசியிலே என்று சொல்லிவிட்டு, பொதுவாக எப்பொழுதுமே சந்தேகத்துக்கு இடம் சந்தேகத்துக்குரியவர்கள் நீங்கள் ஆகிவிட வேண்டும் முஸ்லீம்கள். அதாவது யார் தெரியுமா சந்தேகக்குரியவர்கள்? முன்னோர்கள் சொல்வது போன்று அவர்கள் நன்மையை ஏவ மாட்டார்கள், தீமையை தடுக்க மாட்டார்கள். அவர்கள் நம்பிக்கை இல்லாதவர்கள், ஈமானிலே பலகீனமானவர்கள், சந்தேக சந்தேகம் கொள்ளக்கூடியவர்கள். முஸ்லீம்களை பொதுவாக உங்களுடைய எப்பொழுதுமே உயிரோடு நீங்கள் வாழ்ந்தும் மரணித்தவர்கள் போன்று வாழ் வாழாமல் உங்களை உயிர்ப்பித்துக் கொள்ளுங்கள். உயிரோடு இருந்தால் உயிர் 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 உயிரோடு இருப்பவர்கள் போன்று செயல்படுங்கள். நீங்கள் உயிர் வாழ்ந்தும் மரணித்த மையத்துகள் போன்று ஆகிவிட வேண்டாம். ஏன் ஹுதைஃபா ரலியல்லாஹு சொன்னது போன்று, யார் தன்னுடைய கருத்தால் செயலால் நன்மையை தடுக்க பாவத்தை தடுக்கவில்லையோ, தன்னுடைய சொல்லால் தடுக்கவில்லையோ, உள்ளத்தால் வெறுக்கவில்லையோ, அவர்கள் வாழ்ந்தும் செத்தவர்கள் போன்று. அவர்கள் தான் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் அவர்கள் உயிர் வாழ்ந்தும் மையத்து போன்றிருப்பவர்கள் யார்? உயிர் வாழக்கூடியவர்களில் யார் மையத்து என்று கேட்கப்பட்ட பொழுது அவர்களுக்கு நன்மை என்றால் என்னவென்று தெரியாது. நன்மையை நன்மையாக உணர மாட்டார்கள், புரிய மாட்டார்கள், தா பாவத்தை பாவமாக புரிய மாட்டார்கள். இவர்கள் தான் வாழ்ந்தும் செத்தவர்கள். அதாவது உயிர் வாழ்கிறார்கள் தான் பேரளவில், ஆனால் அவர்கள் மரணித்தவர்கள் போன்று என்று சொன்னார்கள். எனவே நன்மையை நன்மையாக புரிந்து அதை ஏவாமல், பாவத்தை பாவமாக புரிந்து தடுக்காமல் இருந்தால் வாழ்ந்தும் மரணித்தவர்கள் போன்று என்ற அந்த கருத்தை தான் ஹத்தீப் அவர்கள் ஊர்ஜிதம் செய்கிறார்கள். எனவே அல்லாஹ்வுடைய அடியார்கள் பொதுவாக அதை எப்பொழுதும் உங்களுடைய அடையாளமாக, அடையாள சின்னமாகிக் கொள்ளுங்கள். நன்மையை ஏவுவது, தீமை தடுப்பது. எனவே உங்களுடைய தொழுகை அதிகமாக தொழுகிறோம், நாங்கள் நோன்பு நோக்கிறோம், திக்ர் செய்கிறோம், குர்ஆன் இப்படி படமாக்கி இருக்கிறோம் நாங்கள் என்று நீங்கள் நன்மை ஏவாமல், அந்த நன்மைகளை மக்களுக்கு ஏவாமல், பாவங்களை விட்டு தடுக்காமல் நீங்கள் உங்களை கொண்டு திருப்தி அடைய வேண்டாம். ஏன் தெரியுமா? அது தீனிலே குறைபாடுள்ளவர்கள் தான் இப்படி நினைப்பார்கள். தீனிலே பரிபூர்ணமானவர்கள் தான் மாத்திரம் அமல் செய்து கொண்டிருக்க மாட்டார்கள், மற்றவர்களை அமல் செய்வதற்கு தூண்டுவார்கள், தாவத்து கொடுப்பார்கள். தீமை நாங்கள் தெரிந்து கொண்டால் போதும் பாவத்தை என்று ஒதுங்கி நடக்க மாட்டார்கள், மற்றவர்களையும் தடுப்பார்கள் என்ற கருத்தை முன்வைத்துவிட்டு, எங்கே இந்த காலத்தில் நன்மையை தீமை தடுப்பது எங்கே? அதற்காக நின்றவர்கள், அதற்காக முன்னிற்பவர்கள், தன்னை தயார்படுத்தியவர்கள் எங்கே? எனவே இப்படியான கட்டங்களில் நீங்கள் ஒதுங்கி நடக்க வேண்டாம். நன்மையை ஏவிக்கொண்டிருங்கள், தீமை தடுத்துக் கொண்டே முடியுமான அளவுக்கு எப்பொழுதுமே அதை அதில் தொடர்ந்து ஈடுபட்டு கொண்டிருங்கள். அதில் அதை நீங்கள் நல்ல மன கருதி செய்து கொண்டிருங்கள். அதன் மூலம் நீங்கள் பரக்கத் பெற்றவர்களாக மாறுங்கள். எனவே சாபம் ஏற்படாமல், அதாபு இறங்காமல் உங்களை பாதுகாத்துக் கொள்ளலாம். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சத்தியம் செய்து சொல்கிறார்கள், என்னுடைய ஆத்மா எவன் கைவசம் இருக்கிறதோ நீங்கள் நன்மை ஏவிக்கொண்டே இருக்க வேண்டும், தீமை தடுத்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படி இல்லையா அல்லாஹ் கூடிய சீக்கிரம் உங்கள் மீது பரவலான ஒரு தண்டனையை இறக்கி விடுவான். நன்மை ஏவாமல் தீமையை தடுக்காமல் அந்த பணியை நீங்கள் உதாசீனம் செய்து விட்டுவிட்டால் கூடிய சீக்கிரத்திலே அல்லாஹ் உங்களுக்கு தண்டனை இறக்கி விடுவான் என்று சத்தியம் செய்து சொன்ன ஹதீஸை ஹத்தீபர்கள் ஞாபகப்படுத்திவிட்டு, உங்கள் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய அடியார்கள் எப்படியான நன்மையை தீமை தடுப்பது உண்மை நமக்கு ஒரு கடமை, இஸ்லாத்துடைய ஒரு கடமைகளில் ஒன்று. மற்றவர்கள் நன்மை பக்கம் தூண்டுவது, அழைப்பது, பாவத்தை தடுப்பது சஹாபாக்கள் நபியரோடும் செய்த பைஅத் உடன்படிக்கைகளில் ஒன்று. தொழுவேன், ஜக்காத்து கொடுப்பேன், ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் நலவு நாடுவேன், நலவு நாடுவேன், நன்மையை ஏவுவது, தீமையை விட்டு தடுப்பது, அவரை நன்மை செய்ய தூண்டுவது, வழிகாட்டுவது, பாவம் செய்கின்ற பொழுது தடுப்பது, புத்திமதி சொல்வது, அவரை நாங்கள் இருந்து பாதுகாப்பது. மூமின்களை முஸ்லிம்களை பொதுவாக மாலிக் இப்னு தீனார் ரஹிமஹுல்லாஹ் ஒரு சம்பவம் சொல்றார், சிறிய நிகழ்வு ஒரு ஆயத்து வருகிறது. இந்த ஊரிலே ஒன்பது குழப்பக்காரர்கள் இருந்தார்கள். அந்த பூமியில குழப்பம் செய்திடக்கூடிய அவர்கள் எந்த சீர்திருத்த பணி செய்ய நலவு செய்ய மாட்டார்கள், சீர்திருத்தம் செய்ய மாட்டார்கள், குழப்பிக் கொண்டே இருப்பார்கள். பூமியை அவர்கள் எப்பொழுதுமே சிதைத்து கொண்டே இருப்பார்கள், குழப்படி செய்து கொண்டிருப்பார்கள். எல்லாம் நம்மளிலே நாற்பத்தி எட்டாவது வசனத்தில் ஒரு குறிப்பிட்ட நபர்களை சொல்கிறான். அதே போல் இன்னும் ஆயத்து ஓதினார்கள் சொல்கிறான். நம்மளிலே ஐம்பதாவது வசனம் இரண்டாவது அடுத்தது, அவர்கள் பெரும் சதி செய்தார்கள், நாமும் சதி அவர்களுக்கு எதிராக சதி செய்தோம், அவர்களுக்கு விளங்காத புரியாத விதத்தில் செய்தோம், அவர்களை தண்டித்தோம் என்ற அடிப்படை மாலிக் இப்னு தீனார் ரஹிமஹுல்லாஹ். இன்றைய பாருங்கள், ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒவ்வொரு கபீலாவிலும் ஒரு கோத்திரத்திலும் ஒரு ஊரிலும் இப்படி குழப்பவாதிகள், பாவம் செய்யக்கூடியவர்கள், பாவத்தை கொண்டு பூமியை சீர் சீரழிக்கக்கூடியவர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள், சீர்திருத்த பணி செய்யாமல் என்று சொல்லிவிட்டு எத்தனை வீடுகள் எத்தனை ஊர்கள் இப்படியானவர்களை மட்டும் இப்படி கொண்டு நிறைந்திருக்கிறது அல்லவா என்று சொல்லிவிட்டு நல்லவர்களும் சேர்ந்த அழிவு நாசத்துக்கு உள்ளாகக்கூடியது இந்த நன்மையை ஏவாமல் தீமையை தடுக்காமல் இருக்கின்ற அந்த பணியை விட்டு நடக்கின்ற உதாசீனம் செய்கின்ற பண்பு. எனவே இப்படியான பண்புகளை தெரிந்து கொள்ள வேண்டும். மோமின்கள் முஸ்லிம்களை பொதுவாக நீங்கள் பார்ப்பது போன்று எல்லா இடங்களிலும் எல்லா சமூகங்களும் அழிவு நாசத்துக்கு அவர்கள் புரியாமலே தங்களை அழிவு நாசத்துக்கு ஆளாகி கொண்டிருக்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தண்டனைக்கு ஆளாகி கொண்டிருக்கிறார்கள். எனவே ஃபித்னாக்கள் பரவலாக ஏற்படுகின்ற பொழுது, பாவங்கள் பரவுகின்ற பொழுது, அதை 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 சீர்திருத்தம் செய்கின்ற பணிகள் இல்லாமலாகின்ற பொழுது அனைவர்களும் அழிந்து நாசமாக நிலைமை ஏற்படும் என்று முன்னோர்களான நல்லடியார்கள் உலமாக்கள் சொன்ன கருத்தை நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்தேன்னு சொல்லிவிட்டு கேட்டார்கள். நபியுடைய அன்பு மனைவிமார்களில் ஒருவர், எங்களில் நல்லவர்கள் இருக்கும் பொழுதும் நாங்கள் அழிக்கப்படுவோமா பரவலாக? சொன்னார்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதிலிலே, ஆம், பாவங்கள் அதிகரித்தால், நன்மைகளை விட பாவங்கள் அதிகரித்தால் நல்லவர்களுக்கும் சேர்ந்து அழிவு வரும் என்று சொல்லிவிட்டு, யாழ் உன் பக்கமே நாங்கள் நீங்கிக் கொள்கிறோம், குற்றங்களை ஏற்று தவிர்ந்து தௌபா செய்கிறோம் என்ற துவாவோடு இஸ்திக்பார் செய்து இஸ்திக்பார் செய்ய தோணுன்ற அந்த சூண்டுகோலை முன்வைத்து முதலாக ஹுத்பா முடித்து விட்டு ஹுத்பா ஹம்சலவாத்தை கூட பின்னால் முஸ்லீம்களே மிருதுவாக நடந்து கொள்ளுங்கள், நன்மை ஏவும் பொழுது மிருதுவாக நடந்து கொள்ளுங்கள், நுணுக்கமாக நடந்து கொள்ளுங்கள், பா பாவத்தை தடுக்கும் பொழுதும் நுட்பமாக மிருதுவாக நளினமாக நடந்து கொள்ளுங்கள். எனவே பொதுவாக எப்பொழுதுமே நல்ல குணத்தோடு நன்மை ஏவுபவர்கள் தான் சிறந்தவர்கள். நல்ல குணத்தோடு பண்பாட்டோடு தீமை தடுப்பவர்கள் தான் விசால மனப்பான்மை உள்ளவர்கள். உலமாக்கள் சொல்கிறார்கள், முஸ்லிம்களுக்கு தீங்கிழைப்பது தவிர்த்து கொள்ள வேண்டிய ஒரு பாவம், எச்சரிக்கப்பட்ட ஒரு விடயம். அதே போன்று அது அவரை நாங்கள் எப்பொழுதுமே பாவம் செய்பவரை பாவம் செய்வது பரவாயில்லை என்று அங்கீகரிப்பதும் பாவம். மோமின்களுக்கு தீங்கு செய்வது எப்படி பாவமோ, பாவியை பாவம் செய்யுங்கள் பரவாயில்லை என்று அங்கீகரிப்பதும் பாவம். முஸ்லிம்களை பொதுவாக உங்களில் அல்லாஹ்வுடைய சிறந்த நன்மையக்கூடிய தீமை தடுக்கக்கூடியவர், தக்குவா போட்டு நடக்கக்கூடியவர், இனபந்துகளை செய்து நடக்கக்கூடியவர் சொல்லிவிட்டு அல்லாஹ் அப்துல்லா இப்னு, அதாவது சஹாபாக்கள் சிலர் சொன்னதாக வந்திருக்கக்கூடிய ஒரு அதி ஒரு கருத்து தான், ஒரு பாவத்தை சொல்லால் செயலால் தவிர தடுக்க முடியாத ஒரு கட்டம் வருகின்ற பொழுது அது மனதால் வெறுக்கின்ற அடையாளம், யா அல்லாஹ் இன்னஹாதா முன்கர், அல்லாஹும்ம இன்னஹாதா முன்கர், அல்லாஹும்ம இன்னஹாதா முன்கர், மூணு தடவை இது ஒரு பாவம், இது ஒரு பாவம் யா அல்லாஹ், இது ஒரு பாவம் என்று சொல்லி அல்லாஹ்விடத்தில் நாங்கள் அதற்குரிய குற்றத்துக்கான மன்னிப்புகளை கேட்டுக்கொள்வது சிறந்த ஒரு அமலாக இருக்கும் என்று சொல்கிறார்கள். எனவே ஹுத்பா இறுதி கட்டத்திலே முன்னால் ஓதிய ஆயத்தை திரும்ப ஞாபகப்படுத்தி மோமின்கள் என்றால் நன்மை ஏவ வேண்டும், தீமையை தடுக்க வேண்டும். முனாஃபிக்குகள் தான் தங்களுக்கு மத்தியிலே சில சிலருக்கு சிலரை சார்ந்தவர்கள் நன்மையை தடுப்பார்கள், பாவத்தை ஏவுவார்கள். பில்முங்கர் பாவத்தை ஏவுவார்கள், நன்மையை தடுப்பார்கள். நன்மையை ஏவுவார்கள் மோமின்கள், முனாஃபிக்குகள் பாவத்தை ஏவுவார்கள், தூண்டுவார்கள். தீமையை விட்டு தடுப்பார்கள் மோமின்கள், முனாஃபிக்குகள் பா நன்மையை விட்டு தடுப்பார்கள். தௌபா அறுபத்தேழு வசனத்தை ஓதி அதே போல் அவர்கள் தான் அல்லாஹ் ரஹ்மத்துக்குரியவர்கள், நிச்சயம் அல்லாஹ் கண்ணியமான சக்தி வாய்ந்த நுணுக்கமான தௌபாவுடைய எழுபத்தோரு வசனத்தை ஓதி இப்படியான பணிகளை செய்வது காலத்தின் தேவை, காலத்தின் அவசியம், உம்மத்துடைய விமர்சனத்துக்கான அடிப்படை என்று சொல்லி நன்மையை ஏவி தீமையை தடுப்பது சம்பந்தமான அழகான காலத்துக்கு கேட்ட ஹுத்பாவை ஹத்தீப் முகமது சலீம் ஹபீதுல்லா அவர்கள் அந்த ஹுத்பாவை முன்வைத்து முற்றுப்புள்ளி வைக்கிறார்கள். நீண்ட துவா பிரார்த்தனை மூன்று ஹுத்பாக்கள் மூலம் பயன்பெறுவோம். முதலாவது ஹுத்பா மக்காவுடைய தீங்களை காமல் இருப்போம், மக்களுக்கு உதவி செய்வோம், மக்களுடைய கஷ்டங்களை பங்கெடுப்போம், நோவினை செய்யாமல் பாதுகாப்போம் நாவையும் செயலையும். அதே போன்று இரண்டாவது ஹுத்பா பொறுமை, சோதனைகளை பொறுமை செய்வதுடைய கூலி, பொறுமையாளிகளுடைய இறுதி முடிவு சொர்க்கம் வரைக்கும் எப்படி போய் சேரும் என்ற அழகான ஹுத்பாவை மதீனா முனவருடைய ஹுத்பா அமைத்திருந்தார்கள். அது மூன்றாவது நன்மை ஏவி தீமையை தடுப்பதுதான் இன்று சமுதாயத்துடைய விமோசனத்துக்கு அடிப்படை காரணமாக இருக்கும் என்று சொல்லி அவருடைய முக்கியத்துவ அவசியத்தை வலியுறுத்தி மசூ மசூல் அக்ஸாவுடைய ஹுத்பா அமைந்திருந்தது. மூன்று ஹுத்பாக்கள் மூலம் நாமும் பயன்பெறுவோம், நம்முடைய வாழ்க்கையில் மட்டும் நடப்போம், பிறருக்கு மத்தி வைப்போம், மக்கள் மயப்படுத்துவோம். இந்த இதில் நாம் ப படிக்கின்ற கேட்கின்ற விடயங்களை மக்கள் மயப்படுத்தி மக்களையும் நல்வழிப்படுத்துவதற்கு அதுவும் ஒரு நன்மையை ஏவக்கூடிய ஒன்றாகத்தான் இருக்கின்ற மூன்றாவது மசூல் அக்ஸாவுடைய ஹுத்பாவுக்கு உடன்படக்கூடியவர்களாகுவோம். இந்த இந்த பிரசங்கங்கள், இந்த ஹுத்பாக்களை மக்கள் மயப்படுத்துவது, பரப்புவது, ஷேர் பண்ணுவது, இப்படியான விடயங்களும் ஒரு நன்மையை ஏவி தீமையை தடுக்கின்ற ஒரு வாசலாக, ஒரு ஒரு வழியாக அமையும் என்ற விடயத்தை சொல்லி நிகழ்ச்சி தயாரிப்பு மற்றும் ரிஸ்வானுக்கு நன்றி செலுத்தியவனாக, நேர்களாய் உங்கள் அனைவர்களுக்கும் அல்லாஹ் ரஹ்மத்தும் பரக்கத் செய்வானாக என்ற துவாவோடு, குறிப்பாக நமது நாட்டிலே ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த வெள்ள அனர்த்தம், அதே போன்று இந்த நெருக்கடிக்குள்ளாகக்கூடிய உயிர் சேதங்கள், யார் யார்களுடைய உயிருக்கு சேதம் உயிர் சேதம் ஏற்பட்ட ஷஹீதுகளாக நம்முடைய குர்ஆன் ஹதீஸுடைய ஒளியிலே ஷஹீதுகளாக நாம் பார்க்கிறோம். அவர்கள் எல்லாம் உயர்ந்த சுஹதாக்களுடைய கூட்டத்தை சேர்த்து வைப்பதோடு யார் யாரெல்லாம் குடும்பங்கள், நபர்களை, உறவுகள் இருந்திருக்கிறார்கள் அவர்கள் எல்லாம் சிறந்த ஆறுதலை, மகத்தான கூலியை வழங்குவதோடு, அதே போன்று இந்த வெள்ள நிவாரணப் பணிகளிலே, மீட்பு பணிகளிலே உதவிக்கரம் நீட்டுகின்ற உடலால், பொருளால், அபிப்பிராயத்தால், நேரத்தால், தன்னுடைய அனைத்து வளங்களாலும் இரவு பகலாக பாடுபட்ட பாடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த விடயமாக நிறுவன ரீதியாக செயல்பட்டிருக்கக்கூடிய அனைத்து நிறுவனங்கள், சங்கங்கள் அனைவர்களுக்கும் அல்லாஹ் ரஹ்மத்தும் பரக்கத்தை செய்வானாக என்ற வேண்டுகோளோடு, கஷ்டம் சிரமம் பிறருடைய கஷ்டங்களை போக்கி வைப்போம். சதக்காவுடைய வாசல்களை திறப்போம். சதக்கா கபருடைய உஷ்ணத்தை தணிக்கும். சதக்காவுடைய நிழலை சொர்க்கத்தில் இருப்போம். சதக்கு மறுமையில் இருப்போம். அரிசிங்கள் நிழல் கிடைக்கும். பிறருடைய கஷ்டத்தை போக்கி வைத்து நம்முடைய கஷ்டத்தை எல்லாம் போக்கி வைப்போம். பிறருடைய தேவை நிறைவேற்றி நம்முடைய தேவைகளை எல்லாம் நிறைவேற்றுவான். பிறருக்கு உதவி செய்தால் அல்லாஹ் நமக்கு உதவி செய்வான். பாரிய பொருள் சேதங்கள், சிலருடைய வீடுகள் நூற்றுக்கு நூறு வீதம், தொண்ணூறு வீதம், எழுபத்தைந்து வீதம், எண்பது வீதம் பாரிய பொருள் சேதங்கள், பாரிய நீண்ட கால சேவைகள் செய்ய வேண்டிய நிலைமையிலே குறிப்பாக சில பிரதேசங்கள் நமது நாடு பொதுவாகவும் இன்னும் வெளிநாடுகளும் சில நாடுகள் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. இப்படி நிலைமைகளை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக, விமோசனத்தை தருவானாக, ஆஃபியத்தை தருவானாக என்ற துவாவோடு இப்படிப்பட்ட மக்களுக்கு உதவிக்கரம் தொடர்ந்து நீட்டுவோம். செல்வந்தர்கள், கோடீஸ்வரர்கள், லட்சாதிபதிகள் சந்தர்ப்பங்களை பயன்படுத்திக் கொள்வோம். உங்களுடைய நன்மைகளை கொள்ளையடிக்கக்கூடிய ஒரு பருவ காலமாக பயன்படுத்தி நம்முடைய பாரிய பொருளாதார வளங்களை இப்படியான கஷ்டப்படக்கூடிய ஒரு நாம் நீட்டுகின்ற பொழுது, உதவிக்கரம் நீட்டுகின்ற பொழுது நம்முடைய நம்முடைய வாழ்க்கை சிறப்பாக, பாதுகாப்பாக, விமோசனமாக அமையும் என்ற காலத்தின் தேவையாக பிறை டிவி சார்பாக முழு உலக சர்வதேச உலகவாழ் மக்களுக்கும் வேண்டுகோளை முன்வைத்து விடைபெறுகிறேன். மீண்டும் ஒரு மனாம் இஸ்லாம் நிகழ்ச்சியை சந்திக்கும் வரை வ ஆஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.